குணமும் தொழிலும். ஒன்பதாவது பாடல். மண் கடினமதாய் தரிக்கும். மண் கடினமதாய் தரிக்கும். வாரி குளிர்ந்தே பதமாம். வாரி குளிர்ந்தே பதமாம். ஒன்கனல் சுட்டு ஒன்றுவிக்கும் ஓவாமல் வன்கால் பரந்து சலித்து திரட்டும் பார்க்கில் ஆகாயம் நிரந்தரமாய் நிற்கும் நிறைந்து. மண் கடினமதாய் தரிக்கும். கடினமதாய் தரிக்கும். கடினம் என்பது அதனுடைய குணம். மண்ணினுடைய குணம் கடினம். அதன் தொழில் தாங்குதல். தொழில் தாங்குதல். இங்க குணம் இருக்கு. குணமும் தொழிலும், குணமும் தொழிலும் ரெண்டு ரெண்டு செய்தி இதுல இருக்கு. குணம் என்பது மண்ணுக்கு என்னதுங்க? கடினத்தன்மை. மண்ணினுடைய தன்மை கடினத்தன்மை என்பது அதனுடைய குணம். அதன் தொழில் எது? தாங்குதல். தரித்தலால் தரைன்னு பேர். தரைக்கு என்ன பேருங்க? தரித்தலால் தரை. எல்லாத்தையும் அதான் தாங்கி நிற்குது. எல்லாத்துக்கும் ஆதாரமாய் நிற்பது என்னதுங்க? மண்ணு தான். அதான் நமக்கு திருவருட்பயண கூட சொல்லுவார், தரையை உணராது தாமே திரிவர், புறையை உணராதார் புவின்பர். தரை தான் எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கு. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? இது தாங்குது அது தாங்குதுன்னு ஒவ்வொன்றா காமிச்சிட்டு இருக்கிறோம். இப்ப நம்மளால எது தாங்கிட்டு இருக்குதுன்னா, இல்ல இதை இந்த ஃப்ளோர் தான் தாங்கிட்டு இருக்குது. இந்த ஃப்ளோரை எது தாங்கிட்டு இருக்குதுன்னா, இந்த இந்த பில்லர் தாங்கிட்டு இருக்குது. இந்த பில்லர் அந்த பீமு தாங்கிட்டு இருக்குது. அந்த பீம் எல்லாம் போய் எங்கே தாங்குது? எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து மண்ணு தான் தாங்கிட்டு இருக்கு. இப்ப எல்லாவற்றிற்கும் தாங்கி நிற்பது எது? பூமி. அதான் தரைன்னு பேர். தரித்தலால் தரை. இல்ல காரணம் சொல்லு. தரித்தலால் தரை, தாங்கி நிற்பதினாலதான் அதுக்கு என்ன பேரு? தரைன்னு பேர். அதான் இங்க சொல்றாரு, மண் கடினமதாய், கடினமா இருக்கும், எல்லாவற்றையும் தாங்கி நிற்கும். அப்போ அதனுடைய குணம் கடினம், தொழில் தாங்குதல். தொழில் தாங்குதல். மண் கடினமதாய் தரிக்கும். வாரி, வாரின்னு என்னதுங்க? வாரி என்பதற்கு நீர்னு பேர். அதனால அது ஸ்ரீவாரின்னு பேர். ஸ்ரீவாரி சொல்றாங்களா இல்லையா? வாரி என்ற சொல்லுக்கு நீர்னு பேரு. நீருக்கு அதிபதி அவர் தானே. நீருக்கு அதிபதி அவர் தானே. அதனால அவர் எங்க படுத்திருக்கிறாரு? கடல்ல படுத்திருக்கிறார். அவருக்குரிய பிளேஸ் அதான், நீர்ல படுத்திருக்கிறார். ஸ்ரீவாரி அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அதான் வாரி என்ன செய்யும்? குளிர்ந்தே பதமாம். அதனுடைய குணம் குளிர்ச்சி. மண்ணுக்கு எப்படி கடினம் என்பது குணமோ அதுபோல நீரினுடைய குணம் எது? குளிர்ச்சி. அதனுடைய தொழில் எது? பதமாக்குதல். அது அது என்ன செய்யும்? கெட்டு போகாம பாதுகாக்கும்.
அதனால அந்த ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கு? இந்த நீர்த்தன்மை இருக்கா இல்லையா? குளிர்ச்சி இருக்கா இல்லையா? அது காரணம் என்னது? அந்த நீர்த்தன்மை அதில் இருக்கு, பதமா வச்சிருக்கோம். ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுதா இல்லையா? அதான் என்னது? பதமாக்குதல்னு பேர். இப்போ வாரி குளிர்ந்தே பதமா, குளிர்ச்சி என்பது குணம், பதம் என்பது அதனுடைய தொழில். வாரி குளிர்ந்தே பதமா. ஒன் கனல் சுட்டு ஒன்று விக்கும், சுடும் ஒன்று விக்கும், சுடும் ஒன்று விக்கும். சுடுதல் என்பது அதனுடைய குணம். நெருப்பினுடைய குணம் எது? சுடுதல். ஒன்று வித்தல் சேர்த்துறது. ரெண்டு பொருளை சேர்க்கணும்னா சூடு பண்ணிங்கன்னா சேர்த்திக்கலாம். ரெண்டு பொருளை சேர்த்தணும்னா என்ன செய்யணும்? கொதிக்க வச்சீங்கன்னா, சூடு பண்ணீங்கன்னா, இப்போ வெல்டிங் வெல்டிங் என்ன செய்யறாங்க? என்ன ஹை டெம்பரேச்சரில் கூட வச்சீங்கன்னா ரெண்டு சேர்ந்துக்கும். ரெண்டு மெட்டலை சேர்த்தணும்னா வெல்டிங் வைக்கணும். இல்லை வேற வேற ஏதாவது தனித்தனி பொருளை என்ன செய்யணும்? வச்சு கொதிக்க வச்சு வச்சீங்கன்னா எல்லாம் ரெண்டு என்ன ஆயிரும்? கலந்துரும். அப்ப நெருப்பினுடைய தன்மை ஒன்று வித்தல். சுடுதல் என்பது அதனுடைய குணம், ஒன்று வித்தல் என்பது அதனுடைய தொழில். நீங்க நினைத்து பாருங்க, இதெல்லாம் இன்னைக்கு அறிவியல் டெக்னாலஜியில கண்டுபிடிச்சாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அதனுடைய தன்மையெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு நூல் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்த நூலே இதெல்லாம் இருக்கு. இது வந்து என்னங்க பதினாலாம் நூற்றாண்டு, இது பதினாலு, நமக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் இருக்கு. புரியுதுங்களா? ஆனா நமக்கு என்னது, நமக்கு எதை சொன்னாலும் இங்கிலீஷ்ல சொன்னாதான் அவன் தான் கண்டுபிடிச்சான் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு அறியாமையில நம்ம இப்படி இருக்கிறோம். யார் சொன்னாலும் அவன் சொன்னாதான் கேட்டுக்கிறோம். நம்ம நூல்களை காரணம் நம்ம நூலை படிக்கிறது இல்லை. பிரச்சனையே என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நூல்களை நாம முதல்ல படிச்சாதானே அது இருக்குதா இல்லையான்னு தெரியும். நாம படிக்கிறதே அங்க அவன் சொல்றதுல படிச்சுட்டு இருக்கிறோம். சிலபஸே அப்படிதானே இருக்கு இல்லையா? சரி, எனவே ஒன்கணல் சுட்டு ஒன்று விக்கும், ஒன்கணல் சுட்டு ஒன்று விக்கும், ஓவாமல் வன்கால், வலிமையான காற்று, அது எப்போ ஓவாம அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஓவாமல் வன்கால் பறந்து சலித்து திரட்டும். பறந்து சலிக்கும், எல்லாவற்றையும் என்ன செய்யுங்க? அங்கேயும் இங்கேயும் இடப்பெயர்ச்சி செய்வது. சலித்தல் என்பது என்னங்க? இடப்பெயர்ச்சி செய்தல். காற்றினுடைய த குணம் எது? இடப்பெயர்ச்சி. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடப்பெயர்ச்சி செய்தல் என்பது காற்றினுடைய குணம். திரட்டுதல், கலெக்ஷன், பொருளை எல்லாம் ஒண்ணு சேர்க்கறது எது? அப்படியே திரட்டுவது காற்று. இப்ப சூறாவளி அடிச்சாலும் தெரியுமா இல்லைங்களா? பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே எல்லாத்தையும் அப்படியே கலெக்ட் பண்ணிட்டு வரும். அது என்னதுங்க? காற்றினுடைய குணம். பறந்து சலித்து திரட்டும், பறந்து சலித்து திரட்டும். பார்க்கில் ஆகாயம் நிரந்தரமாய் நிற்கும் நிறைந்து, எல்லாவற்றுக்கும் ஆதாரமாய் நிற்கும்.
நிரந்தரமாய் நிற்கும். எல்லாவற்றுக்கும் இடம் கொடுத்து நிற்பது எது? ஆகாயம். அப்ப அதனுடைய குணம் என்னதுங்க? எங்கும் வியாபகமாக இருப்பது. அதனுடைய குணம் வியாபகமாக இருப்பது. அதன் தொழில் எது? இடம் கொடுத்தல். நாலு பூதத்துக்கும் இடம் கொடுக்கிறது எது? ஆகாயம். இடம் கொடுத்தல் என்பது ஆகாயத்தினுடைய தொழில். அதனுடைய குணம் என்னது? வியாபகம். எங்கும். எங்கும் என்பது என்னதுங்க? வியாபகம். அது அதனுடைய குணம். அது எல்லாவற்றிற்கும் என்ன செய்ய? இடம் கொடுத்து நிற்கும், நிரந்தரமாய் நிற்கும். நிரந்தரமாய் நிற்கும். எதற்கு? ஏனைய குணங்கள் எல்லாம் தங்குவதற்கு இடம் கொடுத்து நிற்பது எது? இந்த ஆகாயம் என்று சொல்றார். அடுத்த பாடல் பாருங்க. இப்போ.